ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் ஒன்றாவது சங்கீதம் மூன்றாவது வசனம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்கிற மனுஷன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல தேவஜனமே, அவன் இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருக்கிறான். எவ்வளவு பெரிய காற்று அடித்தாலும் புயல் அடித்தாலும் இலைகள் உதிராதபடிக்கு இருக்கிற மரத்தை போல அந்த மனுஷன் இருக்கிறான் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் தேவஜனமே, வேதத்தின்படியாக வேதத்தை தியானித்து இரவும் பகலும் வேதத்தை முக்கியத்துவப்படுத்தி வாழுகிற மனுஷனுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு பெரிய இதோ போராட்டமான சூழ்நிலை வந்தாலும் கூட கர்த்தர் ஜெயிக்கிறதற்குரிய பலனை கொடுக்கிறவராயிருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் அவர் கைவிடாத தேவனாயிருக்கிறார். ஆம், ஆபிரகாமுடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆபிரகாமை கர்த்தர் நடத்தினார். எவ்வளவோ பிரச்சனைகள், போராட்டங்கள், இதோ நம்பினவர்கள் கைவிட்டு போனாலும் கூட கர்த்தர் கைவிடாதபடிக்கு ஆபிரகாமை வழிநடத்தி வந்தார் அல்லவா? அதே போல்தான் தேவ ஜனமே, அவனை எப்படி கர்த்தர் இலையுதிராதிருந்த ஒரு மரத்தை போல எவ்வளவு சூழ்நிலையிலும் அவன் சோர்ந்து போகுமெல் அவன் சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் கர்த்தர் அவனோடு பேசி அவனோடு பேசி அவனை தேற்றி அவனை பலப்படுத்தினாரே. அவன் இலையுதிர்ந்து போகாதபடிக்கு அவனை பாதுகாத்து கொண்டாரே. அதுபோல்தான் இந்த நாளிலே கர்த்தரை முதன்மையாய் வைத்து, கர்த்தருடைய வார்த்தையை முதன்மையாய் வைத்து இரவும் பகலும் ஜெபிக்கிற, அவருடைய வேதத்தின்படியாய் நடக்கிற உங்கள் வாழ்க்கையும் உங்களுடைய உங்களுடைய சரீர சுகபலன் ஆரோக்கியம் எல்லாமே தேவஜனமே ஆசீர்வாதமாயிருக்கும். நீங்கள் இலை உதிராதிருக்கிறவர்களாய், மனிதர்கள் மரத்தை ஆட்டினாலும் பெரும் புயலும் காற்றும் மரத்தை ஆட்டினாலும் உங்களை எந்த மனுஷனாலும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரகாசத்தை எடுக்கவே முடியாது. எப்படிப்பட்ட பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுடைய ஆசீர்வாதத்தை, இதோ உங்களுடைய பலத்தை யாராலும் பிடுங்க முடியாத தேவஜனமே. ஏன் தெரியுமா? கர்த்தரே உங்கள் பலமாயிருக்கிறார். எனவே தேவனுடைய வேதத்தில் பிரியமாயிருங்கள். இரவும் பகலும் அந்த வேத வார்த்தைகளை தியானியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். ஆமீன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, இலையுதிராதிருக்கிற மரத்தை போல நாங்களும் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. வேதத்தை அனுதினம் அப்பா விளையாட்டாக நாங்கள் கையில் எடுக்காதபடிக்கு ஆண்டவரே, இதுவே எங்கள் வாழ்க்கை என்று நினைத்து இந்த வேதத்தை எடுத்து வாசித்து அதன்படியாய் நடக்க எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.